ஹலோ வியூவர்ஸ், வாழ்வது கொஞ்ச காலம், அதில் போலியானவர்களோடு புழங்கும் நேரமோ அதிகம். இவர்கள் இப்படித்தான் என்று புரிந்து கொண்டால் அவர்களோடு எந்த அளவோடு பழகணும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் இது இப்படி இருக்கிறது என்பதற்கும் இது இப்படித்தான் என்பதற்கும் இடையில் நிறையவே வித்தியாசங்கள் இருக்கிறது. தேவைக்காக மட்டும் பழகும் உறவுகளை இனிமேலும் தேடாமல் விட்டு விடுங்கள். பொய்யாக நடிக்க தெரியாதவர்கள்தான் கண்ணீரையும் கோபத்தையும் முதலில் வெளிப்படுத்துவார்கள். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதும் தான் இப்போதைய உறவுகள். என்ன செய்ய, வாழ வந்த வாழ்க்கையை சகித்து கொண்டு வாழ்ந்துவிட்டு செல்வோம். போலியாய் நடிக்கிறார்கள் என்று தெரிந்த கணமே அவர்களுடன் வாழுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அப்படியான வாழ்வை விட தனிமை ஒன்றும் கஷ்டமல்ல, வலிகளாவது மிஞ்சும். மனித உறவுகள் என்பது இப்போதெல்லாம் நடிப்பாகவே மாறிவிட்டது. சிறந்த நடிகர்கள் மெச்சப்படுகிறார்கள், மற்றவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள். விட்டு கொடுக்கத்தான் எந்த உறவும் இல்லாமல் இருக்கும். ஆனால் விட்டு விலக ஆயிரம் உறவுகள் இருப்பார்கள் புரிதலில்லாத நிலையில். தேவைக்காக பழகும் உறவுகளை வசதி வாய்ப்புடன் வாழும்போது பார்க்கலாம். உண்மையான உறவுகளை அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைகளை சுமக்கும் போது பார்க்கலாம். சில உறவுகள் கடல் நீரை போல் உப்பாய் இருப்பார்கள், சிலர் கானல் நீரை போல் போலியாய் இருப்பார்கள். ஒரு சிலர் மட்டுமே ஆற்று நீரை போல் தித்திப்பார்கள். நாம் தான் புரிந்து நடந்துக்கணும். எல்லோரும் அழகாகத்தான் நடிப்பார்கள். ஆனால் வேஷம் என்பது கலையும் வரை நமக்குத்தான் தெரிவது இல்லை, இவர்கள் இவ்வளவு நாள் நடித்து கொண்டுதான் இருந்திருக்கிறார்கள் என்று. உண்மையான உறவா விட்டு கொடுங்கள். தேவைக்கு மட்டுமே பழகுகிறார்களா விட்டு விடுங்கள். என்னதான் உரிமையோடு பழகினாலும் உணர்வுகளை மதிக்காமல் இருக்கும் சிலரால் உறவுகள் பிரிந்துதான் போகின்றன. தன் காரியத்திற்காக பழகும் உறவுகளை விட எந்த காலத்திலும் உன்னை கைவிடாத உறவுகளே சிறந்தது. அப்படியானவர்களை தவம் இருந்தேனும் பெற்றுக்கொள். யாரையும் நம்பி வாழாதே. தேவைக்காக பழகும் உலகம் இது. தேவை முடிந்தவுடன் திரும்பிக் கூட பார்க்காமல் விலகிச் சென்று விடுவார்கள். நம்பிய நீதான் கவலையோடு அவர்கள் போன வழியை பார்த்து கொண்டிருப்பாய். சிலர் பணத்திற்காக இங்கு நடிக்கிறார்கள், சிலர் பாசத்திற்காக இங்கு நடிக்கிறார்கள். ஆக மொத்தம் எல்லோரும் நடிக்கிறார்கள். இது மட்டுமே உண்மை. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் சரியாக நடிக்க கற்கவும் இல்லை, கற்றுக்கொள்ளவும் இல்லை என்று அர்த்தம்.
தேடி போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். உன்னை மட்டும் நம்பு, நடிப்பு நிறைந்த உலகம் இது. அனைவரையும் நேசி, ஆனால் ஒருவரையும் நம்பாதே. ஏனென்றால் தன் தேவைக்காக மட்டுமே பழகும் மனிதர்கள் எப்போது வேண்டுமானாலும் கழுத்தை அறுக்கும் அளவுக்கு துரோகத்தை செய்து விலகி விடுவார்கள். ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பினால் கண்டிப்பாக ஒரு நாள் அந்த நம்பிக்கையை கொன்று விடுவார்கள். கண்ணீர் வரலாம் கண்கள் உள்ளவரை, கவலைகள் வரலாம் காலங்கள் உள்ளவரை, இவை இரண்டும் நிச்சயம் மறையலாம் நம்பிக்கை உள்ளவரை. கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் உள்ளது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி. கவலைகள் எல்லாம் கனவைப் போல கரைந்து போக வேண்டும் என்பதே அனைவரினதும் கனவு. ஆனால் சிலருக்குத்தான் அது முடிகிறது. கவலைகளின் அளவு கையளவாக இருக்கும் வரைதான் கண்ணீருக்கும் வேலை. கவலை மலை அளவு ஆகும்போது மனமும் மரத்து போகும். உனக்கென்ன கவலை, எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்க என்று எளிதில் விமர்சித்து விடுவார்கள். ஆனால் நாம் அழுது அழுதே மரத்து போனவர்கள் என்று யாருக்கும் புரிவதில்லை. உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை நடந்து கொண்டேதான் இருக்கும். மற்றவர்கள் நமக்கு கவலையை தந்தாலும் நாலு பேருக்கு நாம நல்லதை செய்வோம் என்று மட்டும் நினையுங்கள். இனி வரும் காலங்களில் அனைத்தும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே ஆக வேண்டும். அதுபோலத்தான் நம் கவலைகளும் என்றாவது ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கையோடு காத்திருங்கள். யாரும் இல்லை என்ற கவலை வேண்டாம். உனக்காக அழுவதற்கு உன் கண்கள் இருக்கிறது. கண்ணீரை துடைப்பதற்கு உன் கைகள் இருக்கிறது. உங்களை யாருக்கும் பிடிக்கவில்லை என்றால் கவலை வேண்டாம். தொட்டு பார்க்கவே அருவருப்பான புழுதான் பிறகு அனைவரும் தொடுவதற்கு ஆசைப்படும் பட்டாம்பூச்சியாக மாறுகிறது. வலியோடு புழுவாய் வாழும் போது புழுவென இழிவாய் பழித்தவர்கள் வலிமையோடு வண்ணமயமாய் பறந்து திரியும் போது பட்டாம்பூச்சி என மகிழும் காலம் விரைவில் வரும். அதுவரை காத்திரு.
காரணங்களை மட்டும் கண்டுபிடியுங்கள். பின்னர் கவலை நிலைகளை சமாளிப்பது எளிதாக இருக்கும். ஒரு குடையால் மழையை நிறுத்த முடியாது. ஆனால் அந்த நிமிடம் நம் மீது விழும் மழை துளியை நிறுத்த முடியும். அதுபோலத்தான் சிறு சிறு புன்னகை வாழ்வை மாற்ற முடியாது. ஆனால் அந்த நிமிடத்திற்கான கவலையை மறக்க முடியும். வலி என்பது ஒரு நொடியில் ஏற்படுவதுதான். சில வலிகள் மறைய மறுக்கும், சில வலிகள் மறைய காலம் எடுக்கும். யாருக்கும் இங்கே நல்லதே நடந்து கொண்டு இருப்பது கிடையாது. கெட்டதேதான் வாழ்க்கையும் ஆகாது. நாம் அணுகும் அணுகுமுறையும் சிந்தனையும் தான் எதையும் தவறாக எண்ணும் எண்ணத்திற்கு காரணம். நீ பிறப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பே உனக்கான வரலாறு நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அதை நீ சரித்திரமாக்குவதும் சமாதியாக்குவதும் உன் கையிலே.
இப்படி சுவாரஸ்யமானதும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையுமான தகவல்களை வழங்கும் Tamil Voice Message என்ற எமது சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து எமது ஆக்கங்களுக்கு உரமூட்டி அழகு பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களில் ஒருவன். நன்றி நண்பர்களே.